Victoria மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியா மாநிலங்களில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு நிதியுதவி செய்வது தொடர்பாக முக்கிய உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி 2034ஆம் ஆண்டுக்குள் அந்த பள்ளிகளுக்கு தேவையான நிதியை மாநில அரசும் மத்திய அரசும் முழுமையாக வழங்க உள்ளன. தற்போது வைத்திருக்கும் மொத்த நிதியுடன் ஒப்பிடுகையில் இது 5% அதிகமாகும். தற்போது மாநில அரசுகள் மற்றும் மத்திய அரசு இடையேயான ஒப்பந்தத்தின்படி அரசு பள்ளிக்கு தேவையான நிதியில் 75% மாநில அரசாலும் 20% பொதுநலவாய அமைப்பாலும் ஏற்கப்படுகிறது. இருப்பினும் 5% நிதி பற்றாக்குறை இருப்பதால் நீண்டகால பேச்சுவார்த்தையின் விளைவாக இந்த ஒப்பந்தத்தின் கீழ் அதே தொகையை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. குயின்ஸ்லாந்து மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் மாநில அரசுகள் இன்னும் முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஆளும் தொழிலாளர் கட்சி அறிமுகப்படுத்திய ஒப்பந்தத்தின்படி காமன்வெல்த் நிதியின் அளவு 2.5 வீதத்திலிருந்து 22.5 வீதமாக உயர்த்தப்பட்டது. எனினும் வடமாகாண பாடசாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் சதவீதம் 40 வீதமாக உயர்ந்துள்ளது. மேற்கு ஆஸ்திரேலியா, டாஸ்மேனியா, வடக்கு மண்டலம் மற்றும் ACT ஆகிய மாநில அரசுகள் ஏற்கனவே இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. விக்டோரியாவும் தெற்கு ஆஸ்திரேலியாவும் விரைவில் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஆஸ்திரேலியாவின் 6 மாநிலங்கள் மற்றும் நிர்வாக பகுதிகளில் உள்ள பொதுப்பள்ளிகளின் உட்கட்டமைப்பு குறிப்பிடத்தக்க அளவில் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் கீழ் கல்வி மேம்பாட்டிற்காக ஆண்டிற்கு சுமார் 16 பில்லியன் டாலர்கள் மத்திய அரசால் செலவிடப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.